இப்பொழுது இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த புதிய ஆட்சிக்கு வருபவர்கள் இவ்வாறான முன்னெடுப்புகளை உலக அரங்கில் பல நாடுகளில் பல்வேறு வடிவங்களில் செய்திருக்கிறார்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி, மோடி தலைமையிலான ஆட்சி, ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர்கள் ஆட்சிக்கு முதன்முறையாக வந்த பொழுதும் அவர்கள் இவ்வாறு ஒன்றை தான் அறிவித்தார்கள், கிளீன் இந்தியா. அது பின்னர் ஐந்து ஆண்டுகளின் பின்னர் மகாத்மா காந்தியினுடைய நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு அது மீண்டும் அவர்கள் இரண்டாம் முறையாக பதவியேற்ற பொழுது புதுப்பிக்கப்பட்டது. அதில் மையக்கருவாக இரண்டு விடயங்கள் முதன்மை பெற்றிருந்தது. அதாவது இந்தியாவினுடைய தூய்மையை பேணுவதும் ஹைஜீன் சிறப்பான வகையில் பேணுவதும். இப்பொழுது அது ஒரு பேசு பொருளையே இந்தியாவில் இல்லை. ஏனால் இவ்வாறான விடயங்கள் நாளும் வாரமும் மாதங்களும் வருடங்களும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட வேண்டியவை. ஒரு நாட்டினுடைய முதன்மையான சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் மக்களுடைய சுகாதார மேம்பாடும் கருதி இவை கட்டாயம் முன்னெடுக்கப்பட வேண்டியவை. அவை இந்த இரண்டு மையங்களில் தான் அது இந்தியாவில் முன்னெடுக்கப்பட்டது. இப்பொழுது ஒரு பேசு பொருளாகவே பெரிதாக இல்லை. இதே போன்றுதான் அமெரிக்காவில் ஜனாதிபதியாக இருந்த ட்ரம்ப் முதல் முறையாக பதவியேற்ற பொழுது மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின் என்ற ஒரு கோஷத்தை வைத்தார். பின்னர் இப்பொழுது பின்னர் அதே இதில் தான் தோல்வியும் அடைந்தார். பின்னர் இப்பொழுது மீண்டும் தெரிவானதன் பின்னர் அது ஒரு அதுவும் மீண்டும் ஒரு முறை அதை பேசிக் கொள்கிறார். இவ்வாறான இவை கோஷங்கள். இந்த கோஷங்களை கடந்து இது இதில் பேசப்படுகின்ற கருப்பொருளுக்கான முன்னெடுப்பு எவ்வாறு என்று பார்த்து கொண்டால், இலங்கையில் இது வெறுமையாக கிளீன் ஹைஜீன் என்ப இந்தியா போன்று இல்லாமல் அதை கடந்து இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்பதில் நான்கு அலகுகளை கொண்ட ஒரு விடயமாக அது அது பேசப்படுகிறது. ஒன்று, சுற்றுச்சூழல் சார்ந்த மேம்பாடு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் அதனுடைய மேம்பாடும் குறித்த ஒரு அலகு. இரண்டாவது அலகாக சமூக மேம்பாடு, அதாவது சமூகத்தினுடைய மேம்பாடாக இருக்கக்கூடிய கல்வி சுகாதாரங்களை முதன்மைப்படுத்தியதான ஒரு மாற்றங்களை நோக்கிய ஒரு முன்னெடுப்பு. மூன்றாவதாக பொருளாதார மேம்பாடு. ஏன்னா இலங்கை மிக மோசமான பொருளாதார சவாலுக்குள் இருக்கிறது. இந்த பொருளாதாரத்தை முழுமையாக மீட்டெடுப்பதற்கான, அதை நிலைநிறுத்துவதற்கான மாற்றங்களை நோக்கிய ஒரு மேம்பாட்டு முயற்சி. நான்காவதாக அரசு செயற்பாட்டு திறன் மேம்பாடாக, அதாவது அரசனுடைய செயற்பாட்டில் இருக்கக்கூடிய இதற்கு ஊழல் அற்ற ஒரு ஆட்சி, வினைத்திறன் கொண்ட செயற்பாட்டு வடிவங்களை கொண்ட ஆட்சி என்பவையெல்லாம் அடங்கலாம். இப்பொழுது நான் இதை விரிவாக்குகிறேன் அவருடைய தலைப்பை வைத்துக் கொண்டு. இவைதான் அதனுடைய நோ நோக்கமாக இருக்க வேண்டும். அவைதான் அதனுடைய தலைப்புகளுடைய விரிவாக்கம் என்று நான் கருதி கொள்ளுகிறேன்.